மூணார் அருகே சிட்டிவாரை எஸ்டேட் NC டிவிஷனில் கொட்டாக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வசித்தவர்களை தமிழக வனத்துறையினர் தாக்கியதாக கூறி இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மூணார் அருகே KDHP கம்பெனிக்கு சொந்தமான சிட்டிவாரை எஸ்டேட் NC டிவிஷனில் போடி ஒன்றியம் கொட்டாக்குடி ஊராட்சி உட்பட்ட வனப்பகுதி உள்ளது. இங்கு டாப் ஸ்டேஷன் பகுதியில் சின்னப்பன், அவரது இளைய மகன் முருகராஜ், மருமகன் சுரேந்திரன் ஆகியோர் வருடங்களாக வசித்து கூடாரம் அமைத்து சுற்றுலா பயணிகளுக்கு வாடகைக்கு விட்டு வருமானம் ஈட்டி வந்தனர். இந்நிலையில் வனப்பகுதியை ஆக்கிரமித்ததாக கூறி தமிழக வனத்துறையினர் தங்கியிருந்த ஷெட்டையும் கூடாரத்தையும் இடித்து அகற்றி சின்னப்பன், மகன் ரவீந்திரனை கைது செய்து பொருட்களை எடுத்து சென்றனர். மேலும் தங்களை தகாத வார்த்தைகளால் பேசி தாக்கியதாகவும் இந்த குடும்பத்தினர் குற்றச்சாட்டுடன் முன்வந்துள்ளனர்.
நாங்கள் 86 வருஷமாக அங்கே குடியிருந்து வந்து விவசாயம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். கடந்த 2023இல் அவங்க ஃபாரஸ்ட் அதிகாரிகள்லாம் வந்து ஆய்வு பண்ணுறோன்னு வந்து, இந்த இடம் டூரிஸ்ட் இடத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது, நீங்கள் விவசாயம் பண்ணீங்கன்னா மூணு வாழ்க்கையில் முன்னேற முடியாது, நீங்கள் டென்ட்டு கம்பெனின்னு ஒன்று இருக்குது, அதை ஆரம்பிங்க, ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல வருமானம் வரும். அவங்க பேச்சை கேட்டு நாங்களும் சரின்னு சொன்னோம். ஆரம்பத்தில் கொஞ்சம் அமௌண்ட்டு தான் கேட்டாங்க. நாள் ஆக ஆக அவங்க பைசா கூடுதலாக கேட்டாங்க. அதில் உள்ள பேப்பர்லாம் கேட்கும்போது எங்கள்கிட்ட வந்து தரக்குறைவாக இழிவாகவும் நாங்கள் அவங்க மேலே PCR case வழக்கு பண்ணும்போது அவங்க முன்விரோதமாக வந்து எங்கள் அம்மா, எங்கள் அக்கா வீட்டுக்காரரு, அக்கா வீட்டுக்காரரோட பிள்ளை, எங்கள் அண்ணன் எல்லாத்தையுமே அடித்து தேவையில்லாத கேஸெல்லாம் அதில் போட்டு அவங்க வீட்டெல்லாம் தரைமட்டமாக்கி எங்கள் குடியிருக்கிற வாழ்வாதாரமே இல்லாமல்.
News bureau, Munnar.